அனைவருக்கும் வணக்கம். யான் எமது குருநாதர் ஷிரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைக்கு நாம் அனைவரும் முதலில் குருவை போற்றிவிட்டு பிறகு பகவான் நமக்காக அறிவுறுத்திய உபதேச மொழிகளுக்கு செல்வோம். வாருங்கள் எமது குழந்தைகளே. குருவின் வழியே எந்தனக்கு ஆதி ஆதி, குருவின் விழியே எந்தனக்கு தீபம் தீபம், குருவின் மொழியே எந்தனக்கு வேதம் வேதம், குருவின் பதமே எந்தனக்கு காப்பு காப்பு. நம்முடைய குருநாதர் ஷிரடி பகவானுடைய இருபது நிலை முப்பதும் காப்பு காப்பு எமது குழந்தைகள். பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை உணர்ந்து கொள்வீராக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை பற்றி பேசுவீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை சேவிப்பீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை நமஸ்கரிப்பீர்களாக. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாம ஜப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே எமது குழந்தைகள். இந்த உயரிய அருள்மொழிகளுடைய மூல சுஷமத்தை புரிந்து கொண்டு குருவினுடைய பேராற்றல் எவ்வாறு நாம் இயக்குகின்றது, இயங்க வைக்கின்றது, நாம் எவ்வாறு இருந்தால் உயரிய அந்த ஆற்றல் நம்மில் உருவேற்றிக் கொண்டு இயக்கிக் கொள்ள முடியும் என்கின்ற சூக்ஷமத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற காரணத்தினால்தான் பகவான் பல்வேறு நிலைகளில் உபதேச மொழிகளை அறிவுறுத்தி கொண்டிருக்கின்றார். எங்களது ஆடியோக்களில் ஒவ்வொருவரும் ஒரு குருவின் தன்மைக்கு உயர்த்தி உயர்த்தப்பட வேண்டும். மிகுந்த விழிப்புணர்வோடு தன்னிலை அறிந்து அவனுடைய உயிரின் வளர்ச்சிக்காக வித்திட்டு பண்படுத்தி கொண்டு சுய பரிசோதனை மேற்கொண்டு பிறர் பார்த்து பின்பற்றக்கூடிய அளவிற்கு அவனுடைய நிலையானது, சொல்லானது, செயலானது, பழக்க வழக்கங்களானது இருக்க வேண்டும் என்கின்ற தொலைநோக்கு பார்வையோடு தான் பல்வேறு விஷயங்களை பகவான் எங்கள் மூலமாக அறிவுறுத்தி கொண்டிருந்தார். அனைத்து ஆடியோக்களிலும் சுய விழிப்புணர்வு தியான போதனை முறையை அறிவுறுத்தி கொண்டே வந்தார். நீங்கள் ஆம் என்கின்ற அதிர்வை எடுக்கவே இல்லை. இதனையே ஒரு வகுப்பாக நடத்தினால் அங்கு சென்று மக்கள் கேட்டிருப்பீர்களோ என்னவோ தெரியவில்லை. இங்கே சத்திய ஆன்மீகம் மறைக்கப்பட்டிருக்கின்றது என்பது குழந்தைகளே. ஆன்மீகம் அரசியலாக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே ஒவ்வொரு தனி மனித உயிரும் மிகுந்த விழிப்புணர்வோடு நீங்கள் வாழ்கின்ற வாழ்க்கை முறையிலேயே அதனையே தியான வாழ்க்கையாக அறம் சார்ந்த வாழ்க்கையாக உங்களுடைய இல்லறத்தையே இறையறமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் அதற்குரிய தெளிவும் எச்சரிக்கையும் மிகுந்த விழிப்புணர்வும் உங்களை நீங்களே கவனித்துக் கொண்டு வாழ்கின்ற ஒவ்வொரு கணத்திலும் நீங்கள் மிக சிறந்த உயிராக பண்படுத்தி கொண்டு பேரானந்தமாக வாழ்வைதான் ஆன்மீகம் கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. பகவான் கூறுகின்றார், ஆன்மீகம் வேறல்ல, வாழ்க்கை வேறல்ல என்று. நமக்குள்ளே அது சித்தத்தில் சித்தமுரனாக பெற்றிருக்கின்றார். ஒரு உயர்ந்த ஆற்றலை குருவாக அவனை அனுப்பியிருக்கின்றான். ஆகவே நாம் அனைவரும் பின்னி பிணைக்கப்பட்டு மாயையினால் ஒரு விதமான இக்கட்டுக்கு ஆளாக்கி நமக்கு நாமே நம்மை துன்புறுத்தி நம்மளுடைய உயிர் மறுமலர்ச்சி அடையாமல் ஒரு மிகப்பெரிய சுவரை நான் என்கின்ற நிலையை வளர்த்து கொண்டு உருவாக்கி வைத்திருக்கின்றோம். இந்த நிலையை சீர்படுத்த, சித்தத்தை தெளிவாக்கிட ஒரு ஒரு உயர்குருவினுடைய உதவியானது கண்டிப்பாக தேவைப்படுகின்றது. குருவினுடைய கரம் பிடித்தலும் ஒரு உயர்ந்த குருவை கண்டெடுத்து பின்பற்றக்கூடிய விழிப்புணர்வு தனி மனிதனுடைய கரங்களில் இருக்கின்றது. அவனுடைய தீராத தாகமும் ஏக்கமும் இருந்தால் ஆதியே அவர்களுக்குரிய உயர்ந்த ஒரு சத்குருவை அனுப்பி வழிநடத்த வழிகோலாக இருப்பார்கள். ஆகவே அவ்வாறாக உங்களுக்கு ஒரு உயர்ந்த குரு கிடைக்கவில்லை என்றாலும் கூட பகவானை ஒரு குருவாக ஏற்றுக்கொண்டு உன்னத உயரிய மிகுந்த விழிப்புணர்வோடு நம்மை வழிநடத்தக்கூடிய இறை அவதார புருஷர் ஷிரடி பகவான். இன்றைக்கு பலருடைய வாழ்வில் அவருடைய ஆற்றல் அதனுடைய முழுமைத்தன்மையை உணர வைத்து குரு என்கின்ற வார்த்தையை கூற வைத்தவர். ஒரு பாமரனையும் பாமரத்தையையும் பகவான் தன்னுடைய நாமத்தை உச்சரிக்க வைத்து இன்று அந்த ஆற்றல் உலகமெங்கும் நிரூபித்து பல்வேறு விஷயங்களை ஆற்றிக் கொண்டிருக்கின்றது. எமது குழந்தைகளாகவே கிடத்திற்கரிய தெல்லமுது அவருடைய புகழை பாட இங்கே வரவில்லை. யான் அடைந்த நிலையை நீங்கள் அனைவரும் அடைய வேண்டும். இல்லறத்தில் இருந்து கொண்டே பல விஷயங்களை செய்ய வைத்து எழுத வைத்தவர் எம்முடைய சாயன்னை. ஆகவே யான் எங்கு சென்றும் அடைய முடியாத ஒன்றை உயரிய சக்திகள் என்னோடு இருந்து வழிநடத்துவதை நான் உணர்ந்து கண்கூடாக தரிசித்து வியந்து பல அமானுஷ்யங்களை யான் ஏற்பதா ஏற்க முடியாமல் இருப்பதா என்பதெல்லாம் எனக்கு வியப்பாக இருக்கின்றது. பல ஆண்டுகள் தவம் செய்தாலும் கிடைக்காத உயரிய நிகழ்வானது எமது வாழ்வில் அரங்கேறிக் கொண்டே இருக்கின்றது எமது குழந்தைகளை. ஆகவே பகவானுடைய உண்மையான குழந்தைகள் முழுமையாக ஒப்படைத்த அனைத்து மனித உயிர்களுக்குள்ளும் யாரும் எட்டி பார்க்க முடியாத உயர்ந்த பேர் நிகழ்வை உங்களுடைய வாழ்வில் நீங்கள் இவற்றையெல்லாம் செய்ய முடியுமா, அடைய முடியுமா என்கின்ற தன்மையில் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தையும் உங்களுடைய கண்முன்னே நிகழ்த்தி காண்பிப்பவர் சீரடி பகவான். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், மிகுந்த விழிப்புணர்வோடு பகவான் கூறிய அனைத்து உபதேச மொழிகளையும் கவனித்து நீங்கள் உங்களை ஒப்படைத்தால் போதுமானது. முழுமையாக ஆத்மார்த்தமாக உங்களுடைய இல்லறத்தில் விளக்கேற்றி பூஜித்து அவரோடு இணக்கமாக இயல்பாக அந்த இரையாற்றல் அவ்வாறாகத்தான் இருக்கிறது எமது குழந்தைகளே. உங்களுடைய இணக்கத்திலும் இயல்பிலும் ஆத்மார்த்தப்பட உயரிய எதிர்பார்ப்பில்லாத அன்பிலும் நம்பிக்கை பொறுமையிலும் உங்களை எவ்வளவுக்கு எவ்வளவு ஆழமாக ஒப்படைத்து உள்ளத்தில் உருவேற்றிக் கொண்டு அந்த பரந்து விரிந்த ஆற்றல் அனைத்து உயிரிலும் அது இருக்கின்ற சக்தியாக இருக்கின்றது. ஆகவே அந்த ஆற்றல் உங்களுக்கென்று ஒரு சேவகனாக உங்களுக்கு பணியாற்ற வேண்டுமென்றால் எமது குழந்தைகள் இங்கே விழிப்புணர்வு மிகவும் அவசியமாகின்றது. அந்த உயர்ந்த ஆற்றலை உங்களுக்கு உருவேற்றிக் கொண்டு உங்கள் இல்லற வாழ்க்கையை எவ்வாறு மிகச்சிறந்த ஒரு அறம் சார்ந்த வாழ்க்கையாக உயரிய வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள கொள்ளக்கூடிய தன்மையானது உங்களிடமே ஒப்படைக்கப்படுகின்றது. அவன் பகுத்தாய்தலை முன்னறிவையும் கொடுத்து விட்டான். ஆகவே அவனாக அனைத்திலும் இருக்கின்றான் அந்த சக்தியானது. அந்த ஆற்றலை நீங்கள் எங்கேயோ இருக்கின்றது என்கிற தன்மையில் தேடுவதும் கண்டடைய சிரமப்படுவதும் விசித்திரமாக இருக்கின்றது என்று பகவான் கூறுகிறார். ஆகவே வேறு எதிலுமே இல்லை எமது குழந்தைகளை. உயர்ந்த அன்பில், சத்தியத்தில், நேர்மையில், வஞ்சகமில்லா தனி மனித உயிரினிடத்தில், கருணை உள்ளவர்களிடத்தில், இவ்வாறாக என்னவெல்லாம் ஒரு தனி மனித உயிருக்கு அவன் உயர்ந்த இறை பண்புகளாக கோட்பாடுகளாக விதித்திருக்கின்றானோ அந்த உயர்ந்த பண்புகளுடைய முழு முதல் சக்தியாக அவன் இருக்கின்றான். இந்த உயர்ந்த இறை பண்புகள் வேறு, அவனுடைய முழுமை ஆற்றல் வேறல்ல. ஆகவே இவற்றையெல்லாம் பின்பற்றக்கூடிய தனி மனித உயிரிடத்தில் பகவானுடைய ஆற்றல், உங்களுடைய விரும்பின சக்திகளுடைய பேராற்றல் எல்லாம் தானாக வந்துவிடக்கூடிய வழியாக இருக்கின்றது. ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்த நிலைகளை, பண்புகளை பின்பற்ற முயன்று வைராகியத்தோடு உட்புகுத்திக் கொண்டு பாடுபட வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே இவ்வாறாக உங்களால் உட்பு உட்புகுத்திக் கொள்ள முடியவில்லை, பல நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, ஏற்றுக்கொண்டாலும் மாய சுழற்சியானது எங்களை பல்வேறு தேவையற்ற செயல்பாடுகளிலிருந்து விடுவித்துக் கொள்ள முடியாமல் நாங்கள் திணறுகின்றோம். ஒரு விதமான கீழான தன்மைக்கு எங்கள் அறியாமலேயே ஆட்படுத்தி நாங்கள் செல்லுகின்ற நேர தன்மையில் இருந்தால் முழுவதுமாக உங்களை ஒப்படைத்து இறைவனுடைய பாத கமலத்தில் மிகச்சிறந்த குருவானவர் வந்திருக்கின்றதாகவே உங்களை பரிபூரணமாக ஒப்படைக்கின்ற அந்த நிலையில்தான் குருவானவர் உங்களுக்காக செயல்படக்கூடிய முழுமை தன்மை இருக்கின்றது. நீங்கள் அவ்வாறாக உங்களை முழுமையாக ஒப்படைக்காவிட்டால் அவர்களால் உங்களை ஒரு மிகச்சிறந்த நிலைக்கு வழிநடத்த முடியாது என்பதை நீங்கள் ஆழமாக ஏற்றுக்கொள்ள எவ்வளவுக்கு எவ்வளவு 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 எவ்வளவுக்கு எவ்வளவு ஆழமாக உங்களை பரிபூரணமாக ஒப்படைத்து சரணம் செய்து ஒளிவு மறைவில்லாமல் உங்களுக்கும் அவர் அவர்களுக்குமான இடையானது பிணைப்பின் ஆழமானது மிகவும் தெளிவான ஒரு தன்மையாக இருக்க வேண்டும். அதில் எந்த வெளிவேஷமும் இல்லாது, கள்ளம் கபடமில்ல கபடமில்லாமல் சிறு குழந்தையாக நீங்கள் அங்கே இறைவனுடைய பாத கமலத்தில் காத்து கிடக்க வேண்டும். இந்த குழந்தைகளை உங்களுடைய உருவுதலும் ஏக்க ஏக்கமும் தாகமும் குருவிடமிருந்து அனைத்தையும் பெற்றுவிட வேண்டும் என்கின்ற அந்த தாக்கமும் அவரை தாக்கி அவர் உங்களுடைய உள்ளத்தில் உருவேற்றிக் கொண்டு உங்களுக்காக செயல்படக்கூடிய தன்மையை நீங்கள் மட்டுமே அதை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எமது குழந்தைகள் இவர் எங்கு சென்றாலும் அடைய முடியாத ஒன்றை எமது குழந்தைகளை நீங்கள் வாழுகின்ற வாழ்க்கை முறையிலேயே மிகச்சிறந்த ஒரு உயிராக உங்களை பயன்படுத்திக் கொள்ள முடியும். அது அனைத்தும் உங்களிடமே இருக்கின்றது. ஆகவே ஏமா உங்களை ஏமாற்றிக் கொண்டு அசத்திய ஆன்மீகவாதிகளிடம் சிக்கிக்கொண்டு சின்ன பின்னமாக உங்களை முறையற்ற வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டாம். இல்லத்தில் இருந்தபடியே சற்று விழிப்புணர்வோடு சாட்சியாக உங்களை கவனிக்க கற்றுக்கொள்ளுங்கள். எமது குழந்தைகள் உங்களுடைய சொல்லையும் செயலையும் தன்னை அறிந்தவர் வீழ்ந்ததாக சரித்திரத்தில் இடமில்லை என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே இங்கே வேத வசனங்கள் தேவையில்லை என்று குழந்தைகளே. பகவான் கூறுகின்றார், எம்மிடத்தில் தியான முத்திரைகள் கூட நீங்கள் நீங்கள் வடிவமைத்துக் கொண்டு என்னை பார்க்க வேண்டாம். இயல்பாக இணக்கமாக என்னை பார்த்து கொண்டே உங்களுடைய செயல் உயர்ந்த செயலில் நான் இருக்கின்றேன். உங்களுடைய ஆன்மாவை சுத்தம் செய்து கொண்டு உங்களுடைய சொல் சில நடத்தைகளை அதில் இருக்கின்ற பிழைகளை திருத்திக் கொண்டு என் முன் அமர்ந்த யான் உன்னை பார்ப்பேன் என்று கூறுகிறார். என் குழந்தைகளை வேறு வேறு எதுவுமே அவர் பார்க்கவில்லை. நம்முடைய செயல்பாடுகளில், நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய சித்தத்தை, நாம் வாழ்கின்ற வாழ்க்கை முறையை நாம் எவ்வாறு வாழ்கின்றோம், யாரை புண்படுத்துகின்றோம் என்பதெல்லாம் இறை மிக ஆழமாக கவனித்துக் கொண்டிருக்கின்றது எமது குழந்தைகளாகவே. வாழ்க்கை என்பது வேறு ஒன்றுமே இல்லை. ஆன்மீகம் ஆன்மீகம் என்கின்ற அந்த வார்த்தையை கூறி நீங்கள் உங்களை தள்ளி வைக்க வேண்டாம். அந்த ஆற்றல், உயர்ந்த உலகத்தை இயக்குகின்ற அந்த ஆற்றல் நம்மினுடைய உயிராக இருக்கின்றது. ஒரு பக்கம் சித்தத்தில் வீற்றிருக்கின்றது. நமக்கும் அவனுக்குமான அந்த தூரமானது இந்த வாழ்க்கை என்ற நாடக மேடை. இந்த வாழ்க்கை என்ற நாடக மேடையில் நாம் நடிக்கின்ற கதாபாத்திரமாக ஏற்றுக்கொண்டு நடித்தால் அவனை எளிதில் அடைந்துவிடலாம். இந்த இடைப்பட்ட தன்மையில் அவன் பல்வேறு நிலைகளில் அவனாக மனமாக இருக்கின்றான். மனமே குருவாக இருக்கின்றது. மனமே சிவம், சிவமே குரு. ஆகவே இங்கே குரு இல்லாமல் தெருவில்லை எனது குழந்தைகளே. ஆகவே நம்முடைய எண்ணங்களை சீர்திருத்தி பார்த்தால், எண்ணங்களற்ற ஒரு தன்மை அமைத்துக் கொண்ட எந்த ஒரு விஷயமும் நம்மை ஆட்படுத்தாது. இதற்குத்தான் பகவான் கூறுகின்றார். ஆகவே உடல் வேறு மனவேறு என்கின்ற தன்மையை நீங்கள் எங்கு சென்றாலும் நீங்கள் முயற்சிக்காவிடில் தானாக வந்துவிடாது. ஒரு பூவை எவ்வாறு வளர வைக்க முடியாதோ, காற்றை எவ்வாறு கையால் பிடித்து வைத்துக் கொள்ள முடியாதோ, அதே போல உங்களுடைய சித்தம் தூய்மையாக வேண்டுமென்றால் அது உங்களுக்குள் இருக்கின்ற வாய்ப்பாக, உங்களும் உங்களை நீங்களே பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய அரிய நிகழ்வாக ஆதியவன் அமைத்து கொடுத்திருக்கின்றான். ஆகவே இந்த மூலசிரமத்தை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்களை திருத்திக் கொள்ளாவிட்டால் முழுமையாக ஒவ்வொரு செயலிலும் ஈடுபடுத்தி மிகுந்த வைராக்கியத்தை உட்புகுத்தி கொண்டு உயரிய நிலைகளோடு வாழாவிட்டால் சித்தம் தூய்மை அடையாது. வாழ்கின்ற வாழ்க்கை முறையையே உங்களுக்கு உயர்ந்த ஒரு பிறவா நிலை அளிக்க வல்லது. ஆகவே இந்த வாழ்க்கையில் இந்த நாடக மேடை அமைத்து அவன் தள்ளி நின்று கண்காணிக்கின்றான். இந்த வாழ்க்கை மேடையில் வரக்கூடிய மாயைகளை வென்று தண்டவாளம் இணைவதும் இல்லை, பிரிவதும் இல்லை. அதுபோல மாயை கூடவே இருக்கின்றான். ஆகவே அந்த மாயை வெல்ல வேண்டும் என்றால் உங்களை நீங்கள் நீங்களே சாட்சியாக உங்களுடைய எண்ணங்களை கற்று எண்ணங்களை பார்க்க கற்றுக்கொண்டு செயலை பார்க்க கற்றுக்கொண்டால் அங்கே நான் என்கின்ற அந்த நிலையானது அது தானாக விடுவித்துக் கொள்கின்றது. நானை எடுத்தால் அங்கே மனமாய ஆட்சி செய்வாள். எமது குழந்தைகளை ஆழமாக கேளுங்கள். ஆகவே நானில் அந்த பிண்டத்தில் கலந்து வந்த பிரிவினுடைய சாரத்தினுடைய வித்து அதனுடைய அதிர்வானது மனம் என்கின்ற கருவியில் பதியப்பட்டு வருகின்றது. அதே போல இப்பிறவில் நீங்கள் உங்களுடைய ஐம்புலனால் ஈர்த்து வைத்திருக்கின்ற அனைத்து விஷயங்களும் அங்கே பதிவாகின்றது. இது ரெண்டும் சேர்ந்து செயல் செயல் வடிவமாக உங்களை ஆட்படுத்துகின்றது. இந்த இடத்தில் நானை எடுத்தால் அதில் இருக்கின்ற மனம் என்கின்ற தன்மையானது உங்களை ஆட்படுத்தி வேடிக்கை பார்க்கின்றது. ஆகவே சாட்சியாக நீங்கள் பார்க்க கற்றுக்கொண்டால் அங்கே எந்த ஒரு வினைப்பதிவும் இராது. சாட்சியாக பார்க்கின்ற அந்த கணத்தில் உங்களை இயக்குகின்ற அந்த மூலசக்தியோடு மனம் என்கின்ற அந்த ஆதிமாயா சென்று விடுவார். மனதை இயக்குகின்றவர் ஆதிசக்தி. ஆகவே இவ்வாறாக உங்களை பார்க்கின்ற அந்த கணத்தில் உங்களுக்கு அறியாமலேயே சரீர பாவனையின்றி உடல் வேறு மனம் வேறு என்கின்ற நிலையை நீங்கள் அடைந்து விடுவீர்கள். ஆகவேதான் இதனை கூறுகின்றார். எமது குழந்தைகளை பகவான் கூறுகின்றார், ஒரு உயரிய உன்னத ஆத்மாவினுடைய வெளிப்பாடு எவ்வாறு இருக்கும் என்றால் பாருங்கள், ஆத்ம ஞான தேடலின் துவக்கம் வித்தாகி, வித்தின் சாரம் சத்தாகி, சத்தின் வீரியம் சித்தாக விளைந்து நிற்கும் நிலையே சித்தர்களுடைய கலையாகின்றது. பாருங்கள், இறையதிர்வின் தொடர்பில் வலம் வரும் ஆத்ம சொரூபர்களுடைய சித்தம் சுத்தமாகிட ஒவ்வொரு அதிர்வின் வழியே முறைப்படுத்துவார்கள். ஒவ்வொரு உயர்ந்த உச்சம் பெற்ற குருமார்கள் அனைவரும் நம்முடைய சித்தம் சுத்தமாகிடத்தான் பல்வேறு விஷயங்களை நமக்கு நெகிழ்வாக அதிர்வாக வழங்கிக் கொண்டே இருப்பார்கள்.
இவ்வாறாக முறைப்படுத்தி கொடுக்கும் ஞான விஷயங்கள் அனைத்தும் ஒவ்வொரு உயிரின் வலியையும் நீக்கும் வல்லமையை கொடுக்கின்றது. பாருங்கள், அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழ்ந்திடவே தான் பெற்ற சித்த சக்திகளை பயன்படுத்துவர் அனைத்து உயர்ந்த உச்சம் பெற்ற ஆத்மாக்களும் உயர் குருமார்களும். ஓர் உயர் ஆத்மாவின் வெளிப்படுதல் அவர்கள் செய்யும் நற்காரியங்களை மையப்படுத்தியதாகவும் எண்ணமும் சொல்லும் செயலும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கின்றது. பகவான் கூறுகின்றார் இவ்வாறாக. அதாவது புத்திக்குள் நுண்ணுணர்வு கூடுகின்ற வேளை சித்துக்கள் கை கூடுகின்றது. இறையின் அதிர்விலோ குருவின் பார்வையாலோ பரிசுத்த ஆத்மாக்கள் அவர்களுடைய பரிசுத்தினாலோ உள் ஒடுங்கி விசிக்கின்ற தன்மைகளிலோ சிறு தேவதைகளுடைய தீண்டலிலோ அல்லது துர்தேவை துர்தேவதை வசித்தலோ அவர்களுடைய உள்வாங்கும் தன்மைக்கேற்ற சித் சித்துக்கள் வெளிப்படுகின்றது. ஒவ்வொருடைய உள்வாங்குகிற தன்மைக்கு ஏற்றவாறுதான் ஏற்பத்தான் சித்துக்கள் வெளிப்படுகின்றது. ஆகவே சித்துக்களை பெறுவதற்கும் கொடுப்பதற்கும் ஓர் தகுதி வேண்டும் என்று கூறுகின்றார். நீங்கள் அனைவரும் ஏமாற வேண்டாம். உலக நன்மைக்காக சித்த நிலையில் ஒடுங்கி சித்துக்களை பெற்றவர்களிடமிருந்து வெளிப்படும் சித்துக்களை சுத்தமானது. பல தேவதைகளை வசியம் செய்து பெறக்கூடிய சித்தை நீங்கள் தானாக சென்று பயன்படுத்தினால் சிரத்தை இழக்க வேண்டி வரும் என்று கூறுகின்றார். சித்தை உயிர்களுடைய நன்மைக்காக பயன்படுத்தினால் சத்தாகும், இல்லை என்றால் பித்து பிடித்துவிடும். உத்தம ஞானம் பெற்றவர்களுடைய பெற்றவர்கள் யாரும் சித்த வித்தையை தனது சுயத்திற்காக பயன்படுத்த மாட்டார்கள் என்று நீங்கள் முழு விழிப்புணர்வோடு தெரிந்து கொள்வீராக என்று பகவான் கூறுகின்றார். எமது குழந்தைகளை ஏன் இவ்வாறு கூறுகிறார் என்றால், நீங்கள் ஒரு உயர்ந்த உன்னத ஆத்மாக்களை தேடி நாடு செல்லும் பொழுது உடனுக்குடன் பேராவல் கொண்டு உங்களை அங்கே உட்புகுத்திக் கொள்ளக்கூடாது என்று கூறுகின்றார். சற்று விழிப்புணர்வு தேவை. அவர்கள் சில விஷயங்களை செய்யும் பொழுது உங்களை ஒருவித நிலைக்கு ஆளாக்கப்பட்டு உங்களுடைய ஆன்ம பலத்தை சோதிக்காமல் தற்போதைக்கு அது ஒரு நிவாரணமாக இருந்தாலும் கூட அது உங்களை பாதிக்கின்ற நிலையாக மாறிவிடுகின்றதாகவே ஒரு உயர்ந்த குருவானவர்கள் உங்களுடைய ஆத்ம பலத்தை சோதித்து இந்த விஷயத்தை, இந்த தீட்சையை, இந்த நிலையை அறிவுறுத்தலாமா வழிகாட்டலாமா என்கிற தன்மையில் சிறிது சிறிதாக உங்களுடைய ஆன்மா அதனுடைய தன்மை எவ்வாறு இருக்கின்றது என்பதெல்லாம் சோதித்த பிறகுதான் அவர்கள் பல விஷயங்களை கூறுவார். ஆகவேதான் பகவான் கூறுகிறார், எங்கு சென்றும் நீங்கள் உடனுக்குடன் உங்களை பேராவல் கொண்டு உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொண்டு அவர்களோடு உங்களை உட்புகுத்திக் கொள்ள வேண்டாம் என்று கூறுகிறார். மிக மிக எச்சரிக்கை தேவை. ஒரு உயர்ந்த நிலையுள்ள ஒரு சித்தகுருவினால் மட்டுமே உங்களை மிகச்சரியாக வழிநடத்த முடியும். இல்லை என்றால் உங்களுடைய ஆத்ம பலம் அதனை முழுமையாக சோதிக்காமல் பல விஷயங்களை உங்களுக்கு உட்புகுத்தினால் அது ஒரு தேவையில்லாத ஒரு பித்த நிலையை கொடுக்க வல்லதாக அமைந்து அமைந்திருக்கின்றது என்று பகவான் கூறுகிறதாகவே மிக மிக அவசியம். அங்கு சென்று இங்கு சென்று அதனை தீட்சையை பெற்று இந்த தீட்சையை பெற்று மூன்றாவது கண் திறக்கிறார்கள் என்பதெல்லாம் கேள்விப்பட்டு அவையெல்லாம் எதிலும் படிப்படியாக முன்னேற வேண்டும் குழந்தைகளை. இயல்பாக இணக்கமாக உங்களுடைய அவன் போட்ட அந்த நாடக மேடையில் உங்களுக்கு உரிய செயல்களை சிறப்புடன் செய்தாலே போதுமானது. இணக்கம், இயல்பு. ஒரு மரத்தை நட்டு அதோடு நீங்கள் உரையாடி பாருங்களேன். அதை அந்த மரத்தை கூட நீங்கள் பகவானாக பாவீங்களே, ஒன்றுமே இல்லை. உங்களுடைய சக நண்பனாக புலத்தை ஆளுகின்ற புலசக்தியாக அது செயல்படும். அதனோடு கொஞ்சி விளையாடி மகிழ்ந்து தண்ணீர் ஊற்றி வளர்த்து பாருங்களேன். என்னை காப்பாற்று என்று என்று கூட கூறி பாருங்கள். இவ்வாறாக என்றைக்கு இந்த மனித குலமானது இயற்கையை நேசிக்க, இயல்பாக இருக்க, இணக்கமாக இருக்க, உயர்ந்த சக்தி அன்பினால் பிறரோடு பிணைந்து கொள்ள தவறியதோ அன்றே ஆரம்பமாகிவிட்டது அத்தனை அக்கிரமங்களும் அநியாயங்களும். ஆகவே இங்கே பகவான் கூறுகின்றார், இணக்கமாக இயல்பாக உங்களுக்கு உங்களுக்கு கொடுத்திருக்கின்ற நல் வாழ்க்கையை எவ்வளவுக்கு எவ்வளவு ஆழமாக புரிந்து கொண்டு இயல்பு மாறாமல் நீங்கள் நற்காரியங்களை செய்து உங்களுக்குரிய செயல்பாடுகளை சிறப்போடு செய்து உங்களுடைய பண்புகளை திருத்திக் கொண்டு செயல்பாடுகளை திருத்திக் கொண்டு எவ்வாறு வாழ்கின்றோம், எவ்வாறு வாழக்கூடாது என்கின்ற தன்மையில் முன்னோர்கள் கூறுகின்ற விஷயத்தை ஆழமாக கேட்டு அதனோடு உட்புகுத்திக் கொண்டும் இறை குருமார்கள் வைத்திருக்கின்ற கோட்பாடுகளை உணர்ந்து தெளிந்து கடைபிடித்து வாழ முற்பட்டால் போதுமானது என்று கூறுகிறார். படிப்படியாக அனைத்து வளர்ச்சியானது நிகழ வேண்டும் என்று கூறுகின்றார். ஒரு செடியை நடுகின்றீர்கள், அந்த செடியானது படிப்படியாக வளர்கின்றது. அவ்வாறாகத்தான் ஒரு மனிதன் அவனுடைய ஆத்ம பலம் இவையெல்லாம் சோதித்துதான் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும். இவ்வாறு செய்ய முடியாமல் பணத்திற்காக உங்களை கூறு போடுகின்ற அசத்திய ஆன்மீக மையங்கள் அதிகமாக இருக்கின்றது. ஆகவே நீங்கள் எங்கும் சென்று அடைய முடியாத ஒன்றை உங்களுடைய உயர்ந்த செயலால், சொல்லால், உயர்ந்த எண்ணங்களால் உங்களை மிகுந்த விழிப்புணர்வோடு கவனித்து இதனையே வாழ்வே தியானமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லறமே இறையரும், அதில் அறம் சார்ந்த விஷயங்களை கடைபிடித்தலாம். அது நல்ல அறமாக அனைத்து இறை சக்திகளும் அங்கே உங்களுடைய சிவசக்தி ஐக்கியத்தன்மையில் முழுமையாக வாழ்கின்ற இல்லறத்தில் அது தானாக அதனுடைய முழுமைத்தன்மையை உருவேற்றிக் கொண்டு அந்த இல்லத்தில் அமர்ந்து விடுவார்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எங்கு சென்றும் அங்கு சென்றும் ஓடி களைத்து உங்களுடைய உள்ளதை இழந்து உயர்நிலையை இழக்க வேண்டாம். ஆகவே இருக்கின்ற இடத்தில் உங்களுடைய இருப்பின் தன்மையில் அவன் வரக்கூடிய ஈர்ப்பு சக்தியை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய செயலும் சொல்லும் என்ன அதிர்வுகளும் ஒரு உயரிய தன்மையில் இருந்தால் அந்த உயரிய ஆற்றல் அவன் தானாக வந்துவிடுவான். ஆகவே நீங்கள் நானை இழந்து நாமை பெற வேண்டும். முடிந்தளவு இந்த சாட்சி பாவ தியானத்தை மேற்கொள்ளுங்கள் என்று பகவான் கூறுகின்றார் எமது குழந்தைகளே. ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் மிகுந்த எச்சரிக்கையோடு பயணிக்க வேண்டிய காலகட்டம் இது. யான் கூறியதை கேட்டுவிட்டு ஏதோ என்று கோட்டை விட்டால் அதற்கு பொறுப்பு யான் அல்ல, யான் கொடுப்பவனும் அல்ல, எடுப்பவனும் அல்ல. அனைத்தும் உம்முடைய செயல்பாடு செயல்பாடுகளினால் விழிப்புணர்வோடு நீங்கள் வாழ்கின்ற வாழ்க்கையினால் மட்டுமே பிரபஞ்சம் அனைத்தையும் வழங்கக்கூடிய நிலையாக இருந்தாலும் நீங்கள் கோட்டை விடு விடுகின்றீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே சற்று எச்சரிக்கையும் விழிப்புணர்வும் அவசியமாகின்றது. உங்களை நீங்களே கவனியுங்கள், உங்கள் வாழ்க்கை சிறக்கும் என்று கூறுகின்றார். ஆகவே எந்த விஷயத்திலும் அவசரப்படாமல் ஒன்றுக்கு இருமுறை யோசியுங்கள். உங்களுடைய ஆன்மா மறுமலர்ச்சி அடைய வேண்டுமென்றால் அனைத்து உம்மிடமே இருக்கின்றது என்று கூறி முடிக்கிறார் எமது குழந்தைகளே. ஆகவே பகவான் கூறிய அனைத்து விஷயங்களுக்கும் நன்றி கூறி நாம் மேன்மேலும் நிலைமாறாத தன்மையில் சாயியை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நாம் அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. Omsairam. அல்லாஹ் மாலிக். வாழ்வோம், வாழ்விப்போம். நன்றி, வணக்கம்.
Sai Sai.